சிறகடிக்க ஆசை சீரியல்ல அடுத்து வர எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்டெல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். மீனா சொன்னபடியே வந்து ரோகிணி முடிவு பண்றாங்க. அப்படின்னா ஒரு பிரச்சனையும் கிடையாது, நம்ம போயிட்டு வீட்டில் இருக்க எல்லார்கிட்டையும் சொல்லி கிரிஷை இங்கேயே கொண்டு வர்றதுக்கான என்ன வழியோ அதை நம்ம பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிடுறாங்க. இப்போ முடிவு பண்ணிட்டு நேராக ரோகிணி போறாங்க. ரோகிணி பின்னாடியே மீனாவும் போறாங்க. இப்போ முத்துக்கிட்ட வந்து, என்னங்க உங்ககிட்ட நான் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணுன்றாங்க. என்ன விஷயம் மீனா சொல்லுன்னு சொல்லி கேட்குறாங்க. கிறிஷோட அம்மா வேற யாரையோ கூட்டிட்டு ஓடி போயிட்டாங்களாங்க, இப்ப கிறிஷ் அனாதையா இருக்கான்னு சொல்லிட்டு மீனா வந்து ரோகிணியை வந்து மனசுல வச்சுக்கிட்டு தான் அந்த விஷயத்த சொல்றாங்க. உடனே அண்ணாமலை ஷாக் ஆகுறாங்க. என்னது, கிறிஷோட அம்மா வேற ஒருத்தரை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்களா? அது கல்யாணம் பண்றதுல எந்த பிரச்சனையும் கிடையாது, குழந்தை அவங்கள நம்பி வந்திருக்கே, அந்த குழந்தை நிற்கதியா இப்ப நின்றுடுச்சான்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. கிறிஷு ரொம்பவே பாவம், அதனால கிறிஷை நம்ம கூட்டிட்டு வந்து வச்சுக்கலாமான்னு சொல்லிட்டு இப்ப மீனா கேட்டதும் உடனே விஜயா, இது என்ன சத்திரமா, யாரு ரோட்ல போற வர்றவங்க எல்லாரையுமே வந்து இங்க கொண்டு வந்து வச்சுக்கிறதுக்கு, அதெல்லாம் வேண்டவே வேண்டாம், கிறிஷ் இங்க வரவே கூடாது. உடனே ரோகிணி, ஏன் ஆண்டி அந்த பையன் பாவம், அந்த பையன் என்ன தப்பு பண்ணா, வர்றதால எந்த பிரச்சனையும் இருக்காது, வரட்டுமேன்னு சொல்லிட்டு ரோகிணி சொன்னது. இதை கேட்டதும் விஜயாவுக்கு பயங்கர கோபம் வருது. இப்ப விஜயா ரோகிணி என்ன செய்ய போறாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.